Om Muruga Potri. என் அன்பு குழந்தையே, அறுபடை முருகன் நல்ல செய்தி தர வந்துள்ளேன். இன்றைய விடியல் உனக்கு இனிமையான விடியலாக இருக்கிறது. நாளை வெள்ளிக்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை உனக்கு கூற வந்துள்ளேன். என் செல்வமே, இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு நாளை வெள்ளிக்கிழமை உன் கையில் கிடைக்கும் அற்புதத்தை நினைத்து சந்தோஷப்படப் போகிறாய். எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து வந்துவிட்டாய். மாற்றங்கள் நிறைந்த உலகில் யாருடைய நிலையும் எப்படியும் மாறலாம் தங்கமே. உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகுது. இந்த முருகன் சொல்வதை நம்புவாய்தானே? அறுபடை முருகன் வந்துள்ளேன் என் பிள்ளைக்காக. இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமாலையாக மாறப்போகுது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் தான், ஏற்றங்கள் மட்டும்தான். எதை தேடிச் செல்கிறாயோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் உனக்கு தடைகள் வந்ததுதானே, எதிர்ப்புகள் வந்ததுதானே, ஏன் குத்தல் வார்த்தைகள் கூட செவியில் கேட்டாய்தானே, ஏளன பேச்சுகள் கூட கேட்டாய். வரத்தான் செய்யும் தங்கமே. உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கிவிடும். நீ உன் வாழ்வில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீருவாய். நாளை இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதித்து அறுபடை முருகா, வெற்றிவேல் முருகா, கந்தா கடம்பா என்று என்னிடம் மகிழ்ச்சியோடு ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறப்போகுது. என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. என் குழந்தையே, கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதை விட எதிர்காலத்தை எதிர்கொள்வதுதான் நல்லது தங்கமே. உனக்கு மற்றவங்க தரும் வழிகள் புதிய அனுபவத்தை கொடுத்தாலும் அவரால் நீ அனுபவித்த வழிகள் எப்போதும் நீங்காமல் உன்னை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். வழிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லையே, வழிகளை தாங்காமல் வாழ்க்கையே இல்லையே. வாழ்க்கையில் அதிகம் பேசாதே என்றுதான் சொல்கிறேன். இல்லையெனில் வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாக ஆகிவிடுவாய். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று உன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான் தங்கமே.
பல கடினமான சூழ்நிலைகளுக்கு பிறகு கிடைத்த வெற்றியை நினைத்து பார்ப்பதை விட கடந்து வந்த கடினமான பாதைகளை நினைவில் வைத்து செயல்படு. சுலபமாக வாழ்க்கையை எதிர்கொண்டு விடுவாய். நீ தவறவிட்ட வாழ்வு உனக்கானது இல்லை என்பதை உறுதி செய்துகோ. உனக்கான வாழ்வு என்பது நீ வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டும்தான். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கிறது தங்கமே. வழிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தானே வாழ்க்கை. வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல. நல்லா தெரிஞ்சிக்கோ. வாழ்க்கையை புரிந்து கொண்டு நீ செல்வதற்கான முயற்சி கட்டம். புயலுக்கும் பூகம்பத்துக்கும் இடையிலான புரியாத போராட்ட பயணம்தான் வாழ்க்கை. ஆரம்பத்திலேயே புரிய வேண்டும் என நினைத்தால் சுவராசியம் இருக்காது. சிலர் உன்னை மட்டம் தட்டுவார்கள். சிலர் நீ உயர்ந்த பின் அவர்களும் கைதட்டுவார்கள். நீ உன் பாதையில் போய்க்கொண்டே இரு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி, இவர்களா இப்படிப்பட்டவர்கள் என்று நீ விழிப்பாய். விமர்சிப்பவரை விட்டுவிடு. ஏன்னா அவர்களுக்கு பாதை என்பதே கூட கிடையாது. உன்னட்ட பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று நீ யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போய்விடும். அறுபடை முருகன் சொல்கிறேன், கேட்டுக்கோ. அறிவுரை எல்லாம் மனசில் ஏத்திக்கோ. வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகளை தேடு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடங்களை ரசிக்க மறக்காதே. வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை. கிடைத்த எல்லாவற்றையுமே பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்ந்தாகணும் தானே. அது ஆயில் முடியும் வரை வாழ்ந்தாகத்தானே ஆகணும். ஆயில் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக உனக்கு நீதான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. இந்த முருகன் சொல்வது சரிதானே? எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். உனது எண்ணம் தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குது. எண்ணம் போல் வாழ்வு. மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். வேஷங்களை கலைத்துவிடும். சாதனையாளர்களாக மலர்ந்துவிடும். அடுத்தவர் திரும்பி பார்க்க வேண்டும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது உன் வாழ்க்கை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். இறுதி பக்கம் இதுதான் என்று கூற முடியாத கதை புத்தகம்தான் உன்னுடைய வாழ்க்கை. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் எதுவும் ஒரே நாளில் மாறிவிடாது. புதிய பாதையை நோக்கி சென்றுதான் பாருங்க. அது நல்ல பாதையாகத்தான் இருக்கும். அப்படித்தான் நீ மனதில் நினைக்கணும். தவறான பாதை என்று இருந்தால் பின் எடுத்து வைத்து விடு. அந்த அடியை பின் எடுத்து வைத்துவிட்டு சென்றுவிடு. உன் நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழ்ந்துவிடு. உலகத்தையே உன்னால் புரட்டி போட முடியும். ஒரே ஒரு முறை நடந்தால் அது தடமாக மாறாது. அதேபோல் ஒரு விஷயத்தை ஒரே முறை ஒரு முறை நீ சிந்திப்பதன் மூலம் உனக்கு சரியான யோசனை கிடைக்காது. நீயாக அந்த திசையில் போக நினைக்காதவரை. மனிதன் பிறந்தது வெற்றி அடையத்தானே. என் பிள்ளை பிறந்தது நீ வெற்றி அடையத்தானே. தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற நேரம் அல்ல இது. துவண்டு விடக்கூடாது. தோல்விக்கான காரணத்தை நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் இருந்த இடத்தை விட்டு நீ நகல முடியாது. துவண்டு போகாதே என்றுதான் சொல்கிறேன் உன் முருகன். முயன்று கொண்டே இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வியிடம் உன்னை நீயே விட்டு கொடுக்காதே. எல்லாம் முன்னரே எழுதப்பட்டு விட்டது. கடந்து போன நிமிடத்தை விலக்கி வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்களே கிடையாது. 10,000 பேருடன் கூட போராடலாம். ஆனால் மனிதத்தன்மை இல்லாத, நல்ல குணம் இல்லாத ஒருவனோடு போராடுவதுதான் சிரமம். கண்மணியே, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இந்த உலகத்தில் வேறில்லாமலும் நீரில்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசை மட்டும்தான். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்துவிட்டால் நடக்கும் பாதை கூட நேராக இருக்கும். உன்னால் பறக்க முடியாவிட்டால் ஓடு. உன்னால் ஓட முடியாவிட்டால் நடந்து செல். நடக்கவும் முடியாவிட்டால் தவழ்ந்து செல். இலக்குகளை நோக்கி சென்று கொண்டிருக்கோமா என்பதுதான் முக்கியம். நீ வெற்றி பெற்றால் அதை பற்றி யாருக்கும் நீ விளக்கமளிக்க தேவையில்லை. ஆனால் நீ தோல்வி அடைந்தால் உன் தோல்விக்கான காரணங்களை பற்றி விளக்க நீ அங்கே இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் வெல்லும் வலிமையை நீ அடைய விரும்புகிறாய் என்றால் நீ எந்த காரியத்தையும் தன்னம்பிக்கையோடு தன்னந்தனியாக செய்து முடிப்பதற்கு தேவையான சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும். அந்த சக்தியை இந்த முருகன் நான் தருகிறேன் உனக்கு. உன்னால் வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் வலிமை மிக்கவரால் மட்டும்தான் தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியும். நீ வலிமை மிக்கவனாகவும் இரு. தோல்வி வரத்தான் செய்யும். தோல்வியிலிருந்து பாடத்தை கற்றுக்கோ. எழுதும் சொற்களை விட பேசும் சொற்கள் வலிமை வாய்ந்தது. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீ யாரையும் திரும்பி பார்க்கக்கூடாது. என்னை யார் தோற்கடித்தது என்று நீ திரும்பி பார்த்துவிட்டால் வேறு யாரும் இல்லை, உன் கோபம்தான். உன்னை தோற்கடித்தது நீ நடந்து போன பாதை அல்ல என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. புகழை மறந்தாலும் என் பிள்ளை நீ பட்ட அவமானங்களை மறக்கக்கூடாது. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். உண்மையை பேசு, கொடுத்த வாக்கை காப்பாற்று. அனைவர் மீதும் அன்பு கரம் நீட்டு. தேடிய பணத்தில் ஒரு பகுதியை தர்மம் செய்து வாழ்வதுதான் சிறந்தது. கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அல்ல. இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது, எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். அளவு கடந்த சந்தோஷத்தை அனுபவிப்பாய், அளவு கடந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாய் என்று வருத்தப்படாதே. அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு எல்லை இல்லாத சந்தோஷம் காத்திருக்கு. நாளை வெள்ளிக்கிழமை உனக்காக நாளாக விடியப் போகிறது. உனக்கானது உன் கையில் வந்து கிடைக்கப் போகிறது. நீ இங்கு வாழ்வது உனது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நீ எதையெல்லாம் எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகப் போகிறாய். தங்கமே, நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டாயா? இந்த அறுபடை முருகன் சொல்வது முற்றிலுமாக பலிக்கும். நாளை உனக்கானது உன் கையில் கிடைக்கும். அருமையான விடியலாக இருக்கும் என் பிள்ளைக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.